நான் தான் உங்களுக்கு இப்படியெல்லாம் காட்டினேன் ஏற்றுக்கொள்ற நேரம் நம்ம உள்ள எப்படி இருக்கும் அதாவது உண்மையான வாக்கை தந்தான் நான் உங்களுக்கு வாக்களித்தேன் மாறும் செய்தேன் நான் உங்களுக்கு வாக்களித்தேன் மாறும் செய்தேன் நான் வந்து வாக்களித்ததுன்னா மாறு செய்யத்தான் உங்களுக்கு வாக்களித்தேன் உங்களுக்கு அது கிடைக்கும் என்று சொல்லுவேன் நீங்கள் செய்வீங்க கௌரவம் கிடைக்கும் என்று சொல்லுவேன் செய்வீங்க அவன் அனந்தம் படுவீங்க அடுத்து ஒரு கௌரவம் இருக்குன்னு சொல்லுவேன் குஃபுருக்கு போக செஞ்சேன் தொழுகை இல்லாமல் ஆக்கினேன் ஆனால் அதில் ஒவ்வொன்றில் உங்களுக்கு உலகத்தை வாக்களித்தேன் கடைசியாக நீ தான் உலகமாக பணக்காரனா வருவான்னு ஒரு வாக்கு அழிச்சேன் நீனும் அதை பார்த்து செஞ்சாய் ஆனால் இறுதியில் மவுத்து அதாவது அப்துல்லாபின் பாரக் ரஹ்மூல்லா அல்லது உமர் அபின் அப்துல்ல நினைக்கிறேன் நான் மனிதர்களிடத்திலேயே உறுதி அதிகமாக இருந்து சந்தேக மிகப்பெரிய சந்தேகத்துக்கு ஒப்பான ஒரு நம்பிக்கையாக மௌத்தை தவிர வேறு எதுவும் காணவில்லை என்றார் பில் மினல் அதிகமாக இருந்து சந்தேகத்துக்கு மிகவும் ஒப்பான உண்டாக எதிர்க்குதான் ஏன் ஏன்பர்மா மௌத் வரும் தெரியுமா இல்லையா வார மாதிரி அல்ல யாரும் நடக்கிறோமா இல்ல அவ்வளவுக்கு சந்தேகம் அது ஆனா உறுதி இந்த மாதிரி ஒன்றை நான் காணவில்லை மாதிரி என்ன சுல்தான் சரி நான் உங்களுக்கு இப்படி வாக்களித்து உங்களை கெடுக்கிறதுக்கு எனக்கு உங்கள் அதிகாரம் இருந்ததான்னு கேட்டால் எந்த அதிகாரம் எனக்கு இருக்கவில்லை உங்களை நான் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு எந்த அதிகாரமும் என்னிடத்தில் நான் செஞ்சேன் நீங்க பதில் சொன்னீங்க உங்களுக்கு நான் அழைப்பு கொடுத்தேன் நீங்கள் எனக்கு பதில் சொன்னீர்கள் என்பதை தவிர எனக்கு வேற எதுவுமே என்ன செய்யல இருக்கவில்லை பல தழு எனவே என்னை குறை சொல்ல வேண்டாம் என்னை குறை சொல்ல வேண்டாம் வலுமு அம்புசக்கும் உங்களை நீங்களே என்ன செய்ய குறை சொல்லிக் கொள்ளுங்கள் மா அன பி முஸ்ரிகைக்கும் நான் உங்களுக்காக வேண்டி சத்தம் போட்டும் பிரயோசனம் இல்ல நீங்க எனக்காக வேண்டி சத்தம் போட்டும் பிரயோசனம் இல்ல அப்படின்னா என்ன நான் உங்களுக்காக வேண்டி கத்த போறவனும் அல்ல நீங்க எனக்காக வேண்டி கத்த போறவர்களும் அல்ல அது தேவையானது இல்ல இப்போ நான் எனக்கு நான் தான் என்ன செய்யணும் நான் சத்தம் போட்டுக் கொள்ள வேண்டும் அடுத்துதான் மிக முக்கியம் இன்னி கசர்த்து பிமா அஷ்ரத்து மூனி நீங்கள் இறைவனுக்கு எதிராக என்னை இணையாளராக நீங்கள் ஆக்கினீர்களே அதை நான் நிராகரிக்கிறேன் அதை நான் இன்னி கவர் அப்படின்னா உலகத்தில் டோட்டல் சிற்கும் நான் நிராகரிக்கிறேன் என செய்தான் என்னதான் அந்தந்த வடிவம் இருந்தாலும் யாரை இணை வச்சுக்கிறது செய்தான் தான் இன்னி கவர் தூ சிறத் துமுனி நீங்கள் அல்லாஹுக்கு சமமாக என்னை ஆக்கினீர்களே அவைகளை நான் நிராகரிக்கிறேன் டோட்டலா சேர்த்து நான் என்ன செய்கிறேன் நிராகரிக்கிறேன் மின் கபுல் இதுக்கு முன்னால கடுமையான தண்டனை உண்டு அன்புள்ள சகோதரர்களே இப்படி ஒரு உரையை நரகத்தில் வெந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு செய்தான் நிகழ்த்தினால் அந்த நிமிடம் எப்படி இருக்கும் சொர்க்கத்துக்கு நரகத்துக்கு போக ஒவ்வொரு நேரத்தில் நிறுத்தி கேட்பாங்க உங்களுக்கு அல்லாவுடைய தூதர் வரலையா எச்சரிப்பதற்கு காலுபலா வந்தார்கள் போங்க இப்படி சொல்லப்படும் அன்புள்ள சகோதரர்களே அப்ப சைத்தான் இப்படி ஒரு உரையின் நிகழ் தன் வேதனை அடைகிற நேரத்துல நான் வந்து என்ன சைத்தானுடைய முழு லட்சியம் என்ன அல்லாஹ் என்னை அவமானப்படுத்திட்டா ஆதம கண்ணியப்படுத்திட்டான் ஆதமை கண்ணியப்படுத்தி விட்டான் எனவே இந்த மனித சமுதாயத்தை கேவலப்படுத்த வேண்டும் இதுதான் சைத்தானுடைய அம்சம் பாவம் செஞ்ச மட்டும் சைத்தான் திருப்தி படுறேன்னு நினைச்சிருவானா பாவம் செஞ்சுட்டீங்க சைத்தான் திருப்தி படுவான்னு நினைக்க வேணாம் உங்களை அவமானப்படுத்தணும்ன்றது அடுத்த கட்டம் ஒன்று தகுதியில் வழிகடுத்தல் ரெண்டாவது உங்களை எனவே அன்புள்ள சகோதரர்களே இதை புரிந்து கொண்டோம் என்றால் இந்த நாம் தெரிந்து கொண்டோம் என்றால் சைத்தானுடைய சதிவலைகள் பலகீனமானது நாங்கள் அதற்குள் அகப்படுகின்ற வரைக்கும் அகப்பட்டுவிட்டால் அது பெரிய ஒரு போராட்டமாக என்ன செய்யும் மாறும் அல்லாவை கொண்டு உதவி தேட வேண்டும் என்றைக்கும் சைத்தானுடைய ஹிஸ்புகளுக்குள் நாம் அகப்படாமல் நான் அல்லாவிடத்தில் பாதுகாப்பை தேடி எமது வணக்க வழிபாடுகள் மூலம் எங்களுக்கு ஒரு பாதுகாப்பை அமைத்துக் கொள்ள வேண்டும் எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் இறுதி கட்டம் வரைக்கும் இந்த போராட்டம் தொடரும் என்பதை நாம் என்ன செய்யக்கூடாது விடக்கூடாது ஈமானுக்கும் ஷைத்தானுக்கும் இடையிலான போராட்டம் இறுதி கட்டம் வரைக்கும் தொடரும் அல்லாஹூடத்தில் அடிக்கடி நம்ம துவா கேட்க வேண்டும் அல்லாஹ் உதயங்களை புரட்டக்கூடிய ஆற்றல் உள்ளவனே எனது உள்ளத்தை உனது தீனிலே உறுதிப்படுத்துவாய் ஹுதா இறையச்சத்தையும் நேர்வழியையும் பேணுதலையும் போதும் என்ற மனப்பான்மை முன்னிடத்திலே நான் என்ன செய்கிறேன் கேட்கிறேன் துஆக்கள் மூலம் அல்லாவிடத்தை அது பெரிய ஒரு ஹெசன் அது கோட்டை அல்லாவிடத்தை உதவி தேட வேண்டும் அப்படிப்பட்ட நல்ல ஒரு மனநிலையும் பாதுகாப்பான சூழ்நிலையும் அல்லாஹு தாலா என் அனைவருக்கும் தந்தருள் படிப்பான வளக்கம் அலாம் வைக்கம் வரமத்துள்ளா வர